ஹரஹர மகாதேவ் நமஸ்காரம்மா.
ஆ வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
அம்மா எங்கேருந்து பேசுகிறீங்க?
அம்மா நான் சவுதியிலேருந்து பேசுகிறேம்மா. அம்மா வணக்கம்மா.
ம், வணக்கம் வணக்கம். உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ஆதிமூலம்மா.
சரிம்மா. அம்மா அப்பா பேர்?
அம்மா அப்பா பேர், அம்மா இறந்துட்டாங்க. அம்மா பச்சையம்மா, அப்பா பேர் சிதம்பரம்மா.
சரிம்மா. ஒரு உங்கள் மனைவி பேர்?
லதாம்மா.
ஆ ஹலோ லதா.
லதா லதா.
அம்மா நீங்கள் ரெண்டு
ஆ ஹலோ லதா.
அம்மா நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையை மாத்திரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
இப்போ மட்டும் இந்த என்னுடைய இது மட்டும் தெரிஞ்சுக்கலாமா? உங்களை வந்து நேராக வந்து பார்த்து பார்க்கலாமா? இப்போ சவுதியில் இருக்கிற அதாம்மா எப்படின்னு பார்க்க.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து பிரிஞ்சு போகலைன்னா நிரந்தரமாகவே நீங்களும் உங்கள் மனைவியும் பிரிஞ்சிருப்பீங்க. ஹலோ,
ஓ, வெளிநாடு போகலன்னா பிரிஞ்சிருப்போமாம்மா? ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
வெளிநாடு போகலைன்னா நிரந்தரமாகவே உங்கள் மனைவி நீங்களும் பிரிஞ்சிருப்பீங்கம்மா.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
ச- சரியா? உங்கள் அம்மா என்னைக்கு உங்கள் குடும்பத்தில் இறந்தாங்களோ அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து சூறாவளி வீச ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆ சரியா? உங்கள் மனைவி கொஞ்சம் ஆம்பளை மாதிரி, அதாவது வீரத்தன்மை, துடுக்குத்தன்மை, எதுவும் முன்ன பின்ன யோசிக்காமல் பேசுகிற தன்மை, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற இதெல்லாம் உங்கள் மனைவிக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு.
ஆ ஆ சரி
ஆள் அழகாக இருப்பாங்க, ஹைட்டெலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால்
சரிம்மா சரிம்மா.
லட்சணமாக இருப்பாங்க.
ஆ உண்மைதாம்மா உண்மைதாம்மா.
ஆ ஆ ஆனால் வந்து உங்கள் மனைவியை உங்கள் குடும்பத்துக்கு பிடிக்காது. ஹலோ, உங்கள் மனைவியை உங்கள் குடும்பத்துக்கு பிடிக்காது.
ஆ முக்கியம். ஆ ஆ சரிம்மா. ஆ சொல்லும்மா.
அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்குமே உங்கள் மனைவியை பிடிக்காது. அவங்க தனிக்காட்டு ராஜா மாதிரி வாழணும்னு நினைப்பாங்க.
ஓ சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா
ஆனால் இப்போ நீங்கள் போயிருக்கீங்க, போய் வருமா வேலையும் அவ்வளோ சரியான வேலை இல்லை, வருமானமும் உங்களுக்கு அவ்வளோ நல்லா இல்லை, திருப்தி அளிக்கக்கூடியது இல்லை, கடனில் இருப்பீங்க. ஹலோ, அதை அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஆ சரிம்மா
நீங்கள் குல உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வம் தான். ஆனால் உங்கள் அம்மாவை, உங்கள் பெண் தெய்வத்தை உங்கள் அம்மா மேலே வச்சு உங்கள் அம்மாவை வழிபடணும் நீங்கள். ஹலோ,
சரிம்மா சரிம்மா. டேய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபடுறம்மா. தண்ணி வச்சு போட்டா வச்சு சாமி கும்பிட்றம்மா.
ஆமாம், அதுதான். அதே மாதிரி உங்கள் மனைவியும் வழிபடணும். ஆனால் அவங்க வழிபட மாட்டாங்க. ஆனால் வழிபடணும். சரியா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
வழிபடணும் சொல்லுங்க.
சரி, எனக்கு எனக்கு இங்க இருக்கிறது எனக்கு இந்த பிரச்சனை எதுவும் இல்லாத ஏதாவது செஞ்சு கொடுக்க முடியுமாம்மா?
ஆ சொல்லுங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து என்னோட கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அதாவது இப்போ டாக்டர் மாத்திரை கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிடணும் இல்லையா?
என்னம்மா ஓகே.
அது மாதிரி ஒத்துழைக்கணும் நீங்கள். சரியா?
சொல்லு சொல்லுங்கம்மா, நான் ஒத்துழைக்கிறேன்.
ஆ ஒத்துழைக்கணும். உங்களுடைய குலதெய்வமும் பெண் தெய்வம் தான்மா.
ஆ சொல்லுங்க.
ஹலோ.
ஆமாம்மா, உண்மைதாம்மா, உண்மைதான் உண்மைதான்.
ஆ ஆ உங்களுக்கு உங்களுடைய உங்க குலதெய்வமும் பெண் தெய்வம் தான்.
ஆ உண்மைதான்.
அதே சமயத்துல உங்களுக்கு நண்பர்கள் தான் துணை, ஃப்ரெண்ட், சொந்தக்காரவங்க துணை இல்லை. ஹலோ.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
நண்பர்கள் நிறைய உங்களுக்கு துணையா இருப்பாங்க.
ஆ சரி
சொந்தக்காரவங்கெல்லாம் உங்களுக்கு விரோதமா இருப்பாங்க. உங்களுக்கு பூர்வ சொத்துல கொஞ்சம், அதாவது உங்க அம்மா வழியில வந்த ஒரு இடம் வந்து பிரச்சனையில இருக்கு.
சரிங்கம்மா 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 சரிங்கம்மா.
சரியா? இல்ல உண்மையா உண்மைன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல உண்மைதாம்மா. இப்ப நான் வந்து இருக்கிற இடத்துல வேலை செய்யற இடத்துல பிரச்சனை எதுவும் இல்லாத நீங்க கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் அங்க வந்து நேரா உங்கள்கிட்ட வந்து பேசுவேன். அதாம்மா.
சரி, நான் சொல்ற மாதிரி கேளுங்கம்மா. அந்த காலையில ரெண்டரை மணிக்கு, அந்த ஊர் டயத்துக்கு ரெண்டரை மணிக்கு எந்திரிங்க.
ஆ
எந்திரிச்சு இரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் என்ன பண்றீங்க, ஒரு நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டு தண்ணி எடுத்துக்கிறங்க.
ஆ சரிங்கம்மா. ஆ
எடுத்துக்கிட்டு நல்ல தண்ணி நல்ல தண்ணியில வந்துட்டு உங்களுடைய அம்மா பேரை எழுதுங்க.
ஆ
உப்பு தண்ணியில வந்துட்டு அதாவது எதிரிகள் இருக்கக்கூடாதுன்னு எழுதுங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா
சரியா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
எழுதிட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அந்த நல்ல தண்ணியை எடுத்து குடிச்சிருங்க.
ஆ சரிம்மா. ஆ
இந்த உப்பு தண்ணியை எடுத்து இருக்கிற இடமெல்லாம் தொளிச்சிருங்க.
சரிங்கம்மா
இதை வந்து கண்டினியூவா நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வாங்க. இப்ப பாருங்க, ரொம்ப நேரம் ட்ரை பண்றீங்க, ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்க. ஆனா உங்க போனு மாத்திரம் உங்க அம்மா சொல்லி தான் நான் எடுக்கிறேன். சரியா?
சரிம்மா. அது செய்ய முடியாதுங்கம்மா.
ஆ
ஏன்னா ரூம்ல நான் நிறைய நிறைய பேர் இருக்கோம்மா. அதை செஞ்சோம்னா ஏதோ தப்பா நினைப்பாங்கம்மா. அதாம்மா பயமா இருக்கு.
இல்ல, நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க தூங்குற இடத்துல, நீங்க அந்த கட்டில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ரெண்டு டம்ளர் வச்சுட்டு சும்மா அப்படி எந்திரிச்சு உட்காந்து தூங்குற மாதிரி கண்ணை மூடிட்டு உட்காந்துருங்க.
நாங்க ரூம்ல ஒரு நாலு பேர்.
உட்காந்துட்டு அந்த ட அந்த ட டம்ளர்ல சும்மா கையிலேயே இப்படி எழுதிட்டு அந்த தண்ணியை கொண்டு நீங்க குடிங்க.
சரிங்கம்மா. ம்
ஒரு ஏழு நாளையிலேயே மாற்றம் தெரியும். ஏதானே எனக்கு வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பிச்சிருங்க, நான் உங்களுக்கு பதில் அனுப்புறேன். சரியா? ஆ
அதான் வாட்ஸ்அப்ல உங்கள்கிட்ட பேசி அனுப்பி விட்டோம்மா. அது மாதிரி தாம்மா வாட்ஸ்அப்ல பேசி அனுப்பி விட்டோம்மா. உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கம்மா.
அனுப்பிச்சிருக்கியா? நான் பார்க்கல, டைரக்டா உங்க நம்பரை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சரியா? ஆ நீங்க நீங்க நான் சொல்றதை செய்யுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
உங்க அம்மாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு கூடவே இருக்கு. சந்தோஷமா இருங்க. உங்க மனைவி ஃபோன் பண்ணும்போது கொஞ்சம் அன்பா பேசுங்க. அவங்களுக்கு அவங்க பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி கொஞ்சம் நடிக்கவா செய்யுங்க.
ஓ அப்படிங்களாம்மா. சரிம்மா, அதே மாதிரி செய்யறேம்மா, அதே மாதிரி செய்யறேம்மா.
ம். ஆமா. ஆ சும்மா அப்படி ஒரு ஒரு நடிப்பாது.
சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா
நீங்க நீங்க சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்லி நீங்க கேட்கிற மாதிரி ஒரு சும்மா ஒரு இதாவது பண்ணுங்க. சரிம்மா நான் வந்துடுறேம்மா, அப்படி இப்படி உன் மேல பாசம் வச்சிருக்கேன் அப்படி சொல்லுங்க. ஏன்னா அவங்க தவறான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது. அவங்க எப்பவுமே குழப்பத்துல இருப்பாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா
எப்பவுமே அவங்க தவறான முடிவு தான் எடுப்பாங்க. அது வேண்டானுங்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். சரியா?
சரிம்மா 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 சரி.
ஹர ஹர மகாதேவ். இது எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இது நல்ல விஷயம். நாலு பேர் நல்லதாக ஆகணும். நல்ல குடும்பம் தான் உங்கள் குடும்பம், எந்த விதத்துலேயும் குறைஞ்ச குடும்பம் இல்லை. ஆனாலும் நீங்கள் வெளிநாடு போனது ரொம்ப நல்லது.
ஆ
இருந்திருந்தா பிரிஞ்சிருப்பீங்க. இனியாவது ஆனால் ஒன்று ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அந்த குழந்தைகனால தான் நீங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வரப்போகிறீங்க. அந்த தெய்வ குழந்தைகள் அதுகெல்லாம். சரியா?
சரிம்மா சரிம்மா.
ஹர ஹர மகாதேவ்.
ஓனர் தாம்மா சம்பளம் கொடுக்கல, ஓனர் சம்பளம் கொடுக்கலாமா? அதாம்மா பார்த்து ஏதாவது பண்ண முடியுமா எப்படின்னு கேட்டேன்.
உங்களுக்கு இந்த வட்டம் சம்பளம் கிடைக்கும் பாருங்க. என்கிட்ட பேசிட்டீல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே வந்து பதிவிடுவீங்க அம்மா பணம் கிடைச்சிச்சுன்னு. சரியா? ஏன்னா ஏன் அதுவும்னா அதுவும் அந்த வந்து என்னன்னா, உங்களுக்கு எவ்வளோ காசு வந்தாலும் இல்லைங்கிற மாதிரி போயிடுது.
சரிம்மா சரி சரி. என்ன
எல்லாத்தையும் போட்டுறீங்க, உங்களுக்குன்னு போட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து உங்களுக்குன்னு போட்டு வைங்க, உங்களுக்குன்னு ஒரு சேர்த்து வைங்க. எதுவும் வந்து நிற்காது காசு. உங்களுக்குன்னு கொஞ்சம் வேணும் பணம், அதை மறந்துடாதீங்க. இதுவரையும் சம்பாரிச்சு ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்கீங்க. சரியா?
கண்டிப்பா உண்மைதாம்மா, நீ சொல்றது உண்மைதான். இது வரைக்கும் நான் பொண்டாட்டிக்கிட்ட தாம்மா அனுப்பிக்கிட்டு இருந்தேன், ஒய்ஃபு பேர்ல தான் அனுப்பிக்கிட்டு அவங்க தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கம்மா.
அவங்களும் ஊதாடி தான், அவங்க கையிலயும் ஒன்றும் நிற்கல காசு.
நான் இது நமக்கு படிக்க தெரியுமா?
அவங்களும் ஊதாடி, அவங்க கையிலயும் பணம் நிற்கல. இனிமேது உங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைங்க. சரியா?
அதாம்மா அதாம்மா நிக்கல, அதாம்மா பாக்குறேன் என்ன பண்றது. இங்க வந்து இதே மாதிரி பிரச்சனையா இருக்குமா, அதாம்மா பாக்குறேன்.
ஆ, அவங்களும் குழந்தைத்தனமானவங்க, அவங்கள்ட்ட காசு நிற்கலை, அவ்வளோதான். கோபம் மாத்திரம் வரும் அவங்களுக்கு.
சரி
இதை கேட்டால் அவங்களே கோவப்படுவாங்க.
சரிம்மா
சரி, நல்லா இருங்க. வாழ்க வளமுடன்.
சரிம்மா சரிம்மா. ரொம்ப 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 நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ம், வாழ்க வளமுடன்.